காலை வணக்கம். அந்த வீடியோ டெலிட் ஆயிடுச்சு. எதை பற்றி பேச வந்தனோ அது அப்படியே கைப்பட்டு டெலிட் ஆயிடுச்சு. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, யாருமே வந்து அடுத்தவங்களுக்கு துரோகம் நினைக்காதீங்க. ஒருத்தர் நீ ஒரு ஒரு காடு வாங்கிட்ட, தோட்டம் வாங்கிட்ட, வீடு வாங்கிட்டேன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஒன்று பொறாமப்பட மாட்டாங்க. உனக்கு திறமை இருக்குது, நீ வாங்குற, சரியா? அதனால் பொறாமையோ ஏதோ கிடையாது. பொறாமைப்பட்டால் அந்த பொறாமை நம்மளையே தான் அழிக்கும். அதனால் நாளை பேசுவேன், கத்துவேன், கோபம் வரும், வள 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 வளன்னு கத்தி விட்டு விட்டுருவேன். மனசுக்குள்ளேயெல்லாம் ஒன்றும் வச்சுக்க மாட்டேன். நல்லா இருக்கட்டும் தான் நினைப்பேன். மற்றவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க இப்படி இருக்கட்டும், நமக்கு எல்லோரும் வேணும். எல்லா சூழ்நிலையும் நமக்கு எல்லோரும் வேணும். சுற்றி பகச்சவங்களை பார்த்தா வெறுப்பாகாது. தினம் காலையில் எந்திரிச்சோன்னு ஒருத்தர் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கணும், அப்பா அப்படின்னு. அதையே காலையில் எந்திரிச்சோன்னே ஐயோ இதுகளா அப்படின்னு அப்படி மூஞ்சி சுழிச்சிட்டு போகக்கூடாது. வெறுப்பு வெறுப்பு அதிகமாயிரும். அதனால் தயவு செய்து வெறுப்பை காட்டாதீங்க யாருக்கிட்டேயும். நீங்கள் எப்படியோ அப்படி தான் மற்றவங்களும் என்ன பண்ணுவாங்க, யோசிப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி யோசிக்கிறீங்களோ, இயேசுநாதர் சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா, தன்னை போல் பிறரையும் நேசி. நீ எப்படி நல்லா இருக்கும்னு நீ நினைக்கிறியோ அதே போல் மற்றவங்களை நீ நினச்சின்னா ஆட்டோமேட்டிக்காக நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். தயவு செய்து பொறாமை, அந்த ஆமைங்கிறத அழிச்சிருங்க. கெட்ட எண்ணெய் வச்சுருக்காதீங்க. அப்படியே கெட்டது நினச்சிட்டு தான் பிள்ளைங்க, தான் பையன், தான் புருஷன் தான் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறது எந்த சாத்தியம்? எல்லாரும் அவங்க குடும்பத்தை நம்ம நல்லா இருக்கிற மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைங்க. அப்போ தான் நல்லா இருக்க முடியும். கெடுதல் நினச்சிங்க, அது எனக்கு நினச்சிங்கன்னா யாராக இருந்தாலும் மேலே வரவே முடியாது. நான் யாருக்குன்னு இது நினைக்கிறது இல்லை. தயவு செய்து யாருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க. நான் வந்து யாருக்கும் கெட்டது நினைக்கிறது இல்லை. எனக்கு நினச்சிங்க, என்னை பற்றி பின்னாடி புரளி பேசுனீங்கன்னா உங்களுக்கே தான் வரும். அதுதான் பண்ணுறாங்க. இங்கே பேசுறது, அங்கே பேசுறது, அப்புறம் அவளை பற்றி இங்கே சொல்கிறது, இவளை பற்றி இங்கே சொல்கிறது. அவள் சுடிதார் போட்டு போகிறா, அவள் நைட்டி போட்டு போகிறா, அவள் எதை போட்டு போனால் உனக்கு என்ன? அவள் ட்ரெஸ்ஸே எல்லாம் போனால் கூட உனக்கு என்ன? என்னென்ன பேசுறது? இங்கே கண்டது அங்கே, அங்கே கண்டது அங்கே, அப்படியே திரிச்சு விடுறது. திருச்சு வேறு வேலை பொழப்பில்ல, வீட்டு சோத்துன்னுட்டு மூடிட்டு இருக்க முடியறதில்ல. என்ன திமிருங்கிறீங்க, என்ன பேச்சு? எனக்கு எவ்வளோ கோவம் வருது தெரியுமா? ஒன்று ஒன்றே நினச்சேன்னா, நம்ம யதார்த்தமாக நல்ல விதமாக இருக்கும்போது நம்மளை சீண்டி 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 பார்க்குறது. பொறாமை. அவன் அவன் மட்டும் நல்லா இருக்கணும், அவன் அவனது மட்டும் நல்லா இருக்கணும். என்னது உன்னது நல்லா இருக்குன்னு நினைக்கிற மாதிரி அடுத்தவளையும் நினை. அப்போ தான் நீ நல்லா இருக்க முடியும். பார்த்துக்க, உஷாராக இருந்துக்குங்க. சரியான எனக்கு கோவம் வருது. இந்த மாதிரி இப்போ ஆமைங்கிறத ஒழிச்சிருங்க. பொறாமப்படுறது, இங்கே புரணி பேசுறது, இந்த பொறாமை புரணி ரெண்டும் இருந்தீங்கன்னா அழிஞ்சே போயிடுவீங்க. ரெண்டு வச்சுருந்தீங்கன்னா அழிஞ்சே போயிடணும். பேர் இல்லை, பேர் அழிஞ்சு போயிருங்கிறாங்களே, நீங்கள் இல்லாமையே போயிடுவீங்க. அப்படி அதனால் தயவுசெய்து பண்ணாதீங்க. எல்லோரும் ஒரு நாள் சாவறது தான். யாரும் சாவா மரம் வாங்கி வரல. ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் வச்சுட்டு போய்த்தான் ஆகணும். பூமிக்கு வந்துட்டா நல்ல விதமாக போனதுக்கப்புறம் ஐயோ மவராசி இருந்தாலே, ஐயோ அவளா போய் தொலைட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது. மவராசி இருந்தாலே நமக்கு இதை பண்ணாலே அதை பண்ண ரொம்ப நல்லவா, யார்கிட்டையும் வம்பு தும்புக்கு போக மாட்டா, எதுவும் பேச மாட்டா அப்படிங்கணும். எனக்கெல்லாம் பார்த்தா சாப்பிட்டா இருக்கிற மாதிரியே பேசுவேன்.
சீண்டிட்டாங்கன்னு வச்சுங்க, மனித நேயத்தோடு விட்டு கொடுப்பேன். நாளைக்கு அவங்க வேணும்னா விட்டு கொடுப்பேன். ரொம்ப பண்ணாங்கன்னா எல்லைக்கே போயிடுவேன், கண்டபடியே பேசி விட்ருவேன். நான் அவ்வளோ மோசமானவ. கெடுதல் நினைக்க மாட்டேன், தப்பு பண்ண மாட்டேன், திருட மாட்டேன், ஒருத்தன் கூட பேச மாட்டேன், இன்னொரு புருஷன் கூட பேச மாட்டேன், அடுத்த புருஷன் கூட பேச மாட்டேன். நான் அப்படியாள். ஏன் என்னட்டையெல்லாம் என்னை இவெல்லாம் ஒன்று சொன்னீங்க நல்லா இருக்காது. எதுவுமே நல்லது நினச்சா நல்லா இருக்கலாம். நான் நல்லது நினச்சா என் பிள்ளை பையன் நல்லாயிருக்கும். நான் கெட்டது நினச்சா அப்புறம் அதுகளை தான் பாதிக்கும். என்ன பண்ணுறது? அதனால் தாய் தகப்பன் வந்து நல்லது நினைங்க. புரடி பேசாத, கோல் சொல்லாத, அடுத்தவளை பற்றி பொறாமப்படாத, நல்லா இருக்கிறோன்னு நினச்சிடாத. கீழே விழுந்தேன்னா எந்திரிக்க மாட்டேங்க, பார்த்துக்க. கீழே விழுந்துட்டா எந்திரிக்க மாட்டேங்க. நல்லது நினச்சி நல்லது பேசிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? நம்ம வண்டி மொல்லமாக அப்படியே போயிட்டே இருக்கும். கெடுதல் பண்ணிட்டு புரடி பேசிட்டு பொய் பேசிட்டு திருட்டுத்தனமெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாதாளத்தில் விழுந்தீங்கன்னா தூக்கி விட ஆள் இருக்காது. அங்கேயே கடந்து அடியோட மண்ணோட மண்ணாக போயிடணும். எவ்வளோ வயித்தெரிச்சல் இருந்தால் இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருப்பேன். என்ன ஒரு குற்றவாளியாக்குனா நான் ஒத்துக்கவே மாட்டேன். யாராக இருந்தாலும் ஒத்துக்காதீங்க. தப்பு பண்ணாதவங்களுக்கு கோபம் தான் வரும். தப்பே பண்ணாத கோபம் வர்ற உள்ள இடத்துல குணம் இருக்கும், நேர்மை இருக்கும். கோபம் உள்ள இடத்துல என்ன இருக்கும்? குணமும் நேர்மையும் இருக்கும். அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய எண்ணம், உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை எல்லாமே அவங்களுக்கு வந்து இறக்க குணம் எல்லாமே இருக்குது. என்கிட்ட அதுதான் இருக்குது. அதான் தெம்பாக பேசுகிறேன், போல்டாக அடிக்கிறேன். நடிக்க தெரியாது எனக்கு. வந்து என்ன பண்ண தெரியாது, நடிக்க வராது. அப்படியே நடிக்கிறது அப்படின்னு என்ன அது நடிக்கிறது? அப்படியே நயனமாக, அதாவது கற்று ட்ரைனிங் எடுத்திருக்காளுங்க. முதல்லையே ட்ரைனிங் எடுத்திருக்காளுங்க, நல்லா கொடுத்துருக்காளுங்க. சுற்றி இருந்த ஆளுங்கெல்லாம் சரியில்லை. அந்த ஆளுங்கெல்லாம் கொடுத்த ட்ரைனிங்கில் அப்படின்னு நடிப்பு நடிக்கிறது. அதுக்கு தான் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கும் பாருங்க, ஷார்ட்ஸு. சீறி வரும் பாம்பை நம்பினாலும் சிரித்து வரும் பெண்களை நம்பாதீங்க. எல்லா பெண்களையும் நான் சொல்ல வரல, 100க்கு 10% நல்லவங்க இருக்காங்க, நல்லா இருக்கட்டும், வாழ்க வளமுடன். அந்த பாம்பு மாதிரியும் இந்த நடிப்பு நடிக்கிறவங்கள கண்டுட்டா நல்லா ரெண்டு வாங்கி விட்டு அனுப்புங்க, சரிங்களா? அப்படியே 90% அந்த 10% பெண்கள் நல்ல எண்ணத்தோடு இருக்கிறவங்க அத்தனை உள்ளங்களும் நல்லா இருக்கட்டும், வாழ்க வளமுடன். கெட்ட நான் நினச்சி அடுத்தவளுக்கு கேடு நினச்சி புறான்னு புரணி பேசுன தரமட்டமாயிருவேன், குப்பை மேடாக போயிடுவீங்க. நல்லா இருக்கு, நல்லது நினச்சா நல்லா இருக்கலாம், கோபுரத்தில் போகலாம், குப்பை மேட்டுக்கு போயிடுவீங்க இல்லைன்னா. அதெல்லாம் ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது. எப்படி பேசுறது நம்மளை, அவதூறாக இது பண்ணுறது, வேணும்னு ஒன்று பண்ணுற மாதிரி நம்மளை கிரியேட் பண்ணுறது என்ன பழக்கம் அது?
பெரிய கழட்டிகளா? கையில் காசு இருந்ததுன்னா கழட்டித்தனமாக எல்லாரும் பேசிடுவாங்களா? சொந்தங்களும் அப்படித்தான். நல்ல வசதி வாய்ப்போடு இருந்தால் அது எனக்கு உறவுங்க, என் சொந்தக்காரங்க, மாமன் பிள்ளைங்க, எனக்கு அத்தை பிள்ளைங்க, தம்பி பொண்டாட்டிங்க, அண்ணன் பொண்டாட்டிங்க, சித்திங்க, சித்தப்பனுங்கம்பாங்க. இதே கொஞ்சம் மோசமான நிலைமைக்கு ஒரு வீட்டில் ஒரு ஆம்பளை சரியில்லைன்னா இந்த மாதிரி பேசுகிற டிக்கெட்டுங்களுக்கெல்லாம் இலக்காரமாக தான் போகும். அதனால் ஆண்மகன்கள் தயவு செய்து பெண்களுக்கு சப்போர்ட்டாக நின்னுங்க. பெண்களுக்கான என்ன தேவையோ அதை பண்ணுங்க, சரிங்களா? இந்த மாதிரி இருக்காதீங்க. கோபந்தாபத்தை விட்டுருங்க. தயவு செய்து கோவப்படாதீங்க. முதல்ல ஒரு புருஷன் பொண்டாட்டி எடுத்துட்டா கூட நான் நிறையா பார்த்துட்டேன். ஒரு கணவன் மனைவி கூட தான் பொண்டாட்டி வந்து என்ன நினைக்கிறா, அடிமைன்னு நினைக்கிறாங்க சிலர். ஆனால் அது அடிமை இல்லை. உனக்கு ஒருத்தி கொண்டாந்துருக்காங்கன்னா எதுக்கு? உனக்கு அவளுக்கு உனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செய்யறதுக்கு அவளை கொண்டாந்துருக்கா. அந்த குடும்ப வாரிசு உருவாக்குறதுக்காக கொண்டாந்துருக்கா. அதே இது அவள் உன்னை நம்பி பெத்த தாய் தகப்பனையெல்லாம் விட்டுட்டு உன் இடத்துக்கு ஏன் வந்திருக்கா? அவளை நீ நல்லா வச்சுக்கணும். அம்மா அப்பா வீட்டில் இருந்ததை விட செல்வாக்காக வச்சுக்கணும். ஏன்னா உன் வாரிசை தரப்போகிறா, உனக்கு பணிவிடை செய்ய போகிறா, உங்கள் அம்மாவுக்கு பணிவிடை செய்ய போகிறா, உன்னுடைய கூட பிறந்தவங்களுக்கு பணிவிடை செய்ய போகிறா. அதனால் தயவு செய்து பார்த்து கவனமாக ஒரு வீட்டுக்கு வந்த பொண்ணை சித்திரவதைக்கு ஆளாக்காமல் நல்லா பத்திரமா பாருங்கள். எத்தனை குடும்பத்தில் எத்தனை சீரழிவுகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். சிலர் குழந்தை இல்லைன்னா மட்டமாக பேசுறது. ஏய், குழந்தை இல்லாதவங்கள கொடுத்து வச்சவங்க எந்த இன்னல்களுக்கு ஆளாக மாட்டாங்க, ஜாலியாக இருப்பாங்க, நிம்மதியாக இருப்பாங்க, சரிங்களா? அதனால் குழந்தை இல்லை அவளுக்கு ஒன்றும் மட்டம் தட்டிடாதீங்க. சரி, இந்த வீடியோவை இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நான் அடுத்த காணொளியில் மற்ற கருத்துக்களை தெரிவிக்கிறேன். தப்பு இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். இல்லை இதிலிருந்து கருத்துக்கள் உண்மை என்றால் எனக்கு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.